Hi bro, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க வரோம். அதாவது one H one P, eight H eight P. இது என்ன அது புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இது புதுசான ஒரு மெத்தட் தான். நம்ம டீமில் நாலு பேர் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த மெத்தட் வந்து கொண்டு வந்தோம். மிஷினுடைய கண்டிஷன் என்ன, ஒரு ஆப்ரேட்டருடைய ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வரணும். அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க, அவங்க எப்படி வேலை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அவங்களுக்கே கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த மெத்தட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சரி வாங்க, இந்த மெத்தட் எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா, ஒன் ஹெச் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒன் ஹெச் ஒன் பி அப்படின்னு. இப்போ ஒரு ஆப்ரேட்டரு எட்டு மணி நேரம் வேலை செய்கிறாரு. ஒரு ஹவருக்கு வந்து ஐம்பது பார்ட்டை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாரு. அந்த ஐம்பது பார்ட்டில் வந்து ஒரு பார்ட்டை எடுத்துட்டு அவருக்கு என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்துருக்காங்களோ அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்னென்ன செக் பண்ண வேண்டிய வேண்டிய டைமென்ஷன் என்ன இருக்கோ அதெல்லாம் செக் பண்ணிக்கணும். ப்ளஸ் விசுவல் குவாலிட்டியும் அவர் வந்து செக் பண்ணிக்கணும். இப்படி செக் பண்ணும்போது அவர் என்ன கண்டிஷனில் ஓட்டிகிட்டு இருக்காரு காம்போனண்ட்டை அப்படின்னு அவரால் ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு வந்து கொண்டு வர முடியும். ஒரு குட் கண்டிஷனில் ஓட்டுறாரா இல்லை ஒரு ஏதாவது குறைபாடோடு ஓட்டுறாரா அப்படின்றது அவருக்கே தெரிஞ்சிடும். அந்த குறைகளை எப்படி நிறைகளை மாற்றுறது, அந்த குறைகளை எப்படி சால்வ் பண்ணுறது, ட்ரபுள் ஷூட் பண்ணுறது அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிரும். அதுக்காக தான் நம்ம டீம் வந்து இந்த மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். ஒன் ஹெச் ஒன் பி அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் ஒரு பாட்டு, எட்டு ஹெச் எட்டு பி அப்படின்னா எட்டு மணி நேரத்தில் எட்டு பாட்டு. ஒரு குவாலிட்டி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ ஆப்ரேட்டருக்கு அதன்படி அவர் வந்து செக் பண்ணிட்டு தான் இருக்கணும். அந்த ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அவர் ஓட்டினா அந்த ஐம்பது பாட்டில் இல்லை முப்பது பாட்டில் நாற்பது பாட்டில் என்ன எத்தனை பாட்டு ஓட்டியிருக்காரோ அத்தனை பாட்டில் ஒரு பாட்டு எடுத்து அவர் செக் பண்ணணும். அவருக்கு கொடுத்துருக்கிற டிராயிங்கில் அவருக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்னென்ன செக் பண்ண முடியுமோ அந்த டைமென்ஷனை அவர் செக் பண்ணணும். விசுவல் குவாலிட்டியும் பார்க்கணும். அப்படி பார்த்தாருன்னா அவருடைய குறைகளை உணர்ந்து அவர் அதனை ட்ரபுள் ஷூட் எப்படி பண்ணுறதுன்னு அவருக்கு ஒரு ஐடியா வந்துடும். இல்லைன்னா அவர் நல்ல கண்டிஷனில் ஓட்டுறாருன்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். நம்ம நல்லா வேலை செய்கிறோம், நம்ம பண்ணுற ப்ரொடக்ஷன் வந்து குட் குவாலிட்டியில் இருக்குது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் அவருக்கு. அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சுன்னா அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அவர் வந்து ப்ரொடக்ஷனையும் ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணுவார்.
ஒரு சிலர் வந்து டவுட்லேயே ஓட்டுவாங்க, ஒரு சிலர் டவுட்லேயே ஓட்டுவாங்க. இது ஓகே ஆகுமா ஓகே ஆகாதா அப்படின்னு ஒரு டவுட்லேயே ஓட்டுவாங்க. அப்படிப்பட்ட டவுட்டில் ஓட்டினாங்கன்னா அவங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க, ப்ரொடக்ஷன் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கணும். கிளியர் பண்ணிக்கிட்டால் அவங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவாங்க. டார்கெட் என்ன இருக்கோ அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும். டவுட்டோட எப்பவுமே ஒரு ஆப்ரேட்டர் வந்து வேலை செய்யக்கூடாது. ஒரு கான்ஃபிடென்ட் வராது உங்களுக்கு. டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டாக வேலை செய்வீங்க, பர்ஃபெக்டாக வேலை செய்வீங்க, நான் கேரண்டி தரேன். அதனால தான் இந்த ஒரு மெத்தடை கொண்டு வந்திருக்கோம். ஒன் ஹெச் ஒரு மணி நேரத்தில் ஒரு பாட்டு, எட்டு மணி நேரத்தில் எட்டு பாட்டு. ரெகுலராக குவாலிட்டி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அதோட நம்ம C N C skill Tamil YouTube சேனலில் சொல்லி கொடுத்துருக்கிற இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களன்னா உங்களை நீங்கள் சேஃப்டி ஜோனில் வச்சுக்கலாம். இல்லைன்னா என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த எட்டு மணி நேரத்தில் இந்த எட்டு பாட்டு நீங்கள் செக் பண்ணீங்களன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைச்சிரும், பக்காவாக வேலை செய்வீங்க. ஓகே ஒரு thank you thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் பல தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை ஒரு நார்மலான ஒரு ப்ராசஸ் தானா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay bro, thank you thank you for வாட்சிங்.